Hi friends, this video sponsored by buymote. பைமோட்டில் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவைப்படுற ப்ரொவிஷன் ஐட்டம்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் கிடைக்கும். ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற வெப்சைட்டை விட இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் கொஞ்சம் அதிகமாகவே கொடுக்குறாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆப்பை இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அதிக சம்பளம் பெறும் இந்திய நடிகர். இந்திய நடிகர்களில் அதிக சம்பளம் பெறுபவராக புஷ்பா நாயகன் அல்லு அர்ஜுன் அசுர வளர்ச்சியை அடைந்துள்ளார்.ஒரு காலத்தில் பாலிவுட் சினிமாவில் எடுக்கப்படும் ஹிந்தி படங்களை டப்பிங் செய்து வெளியிடும் அளவுக்குத்தான் தென்னிந்திய சினிமா துறை இருந்தது. ஆனால் இன்றைக்கு வடநாட்டில் சவுத் இந்தியன் சினிமா நடிகர்களுக்கு நிறைய ரசிகர்கள் கிடைத்திருக்கிறார்கள். வட இந்தியாவில் அதிக ரசிகர்களை கொண்ட தமிழ் நடிகராக விஜய் இருக்கிறார். அதேபோல் தெலுங்கு ஹீரோ அல்லு அர்ஜுன் படங்கள் அதிக வசூலை இந்தி பேசும் மாநிலங்களை குவித்து வாரி வருகிறது. அதுவும் புஷ்பாவுக்கு பிறகு அவர் மார்க்கெட் வேல்யூ எங்கேயோ போய்விட்டது. அதன் தொடர்ச்சியாக வெளியான புஷ்பா டூ பாக்ஸ் ஆஃபீஸ் சாதனைகளை முறியடித்திருக்கிறது. குறிப்பாக சொன்னால் ஷாருக்கானின் ஜவான், பிரபாஸ் நடித்த பாகுபலி டூ வசூலை முறியடித்திருக்கிறது. இந்த இரண்டு படங்களும் வெளியான ஒரே நாளில் சுமார் இரநூத்தி எண்பத்து கோடி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி வசூல் செய்திருந்தது. ஆனால் புஷ்பா டூ டைம்ஸ் ஆஃப் இந்தியாவின் தகவலின்படி ரூபாய் நானூற்றி அறுபது கோடியை ஈட்டியுள்ளது. இந்த படத்தில் புஷ்பராஜ் வேடத்தில் நடித்ததற்காக அல்லு அர்ஜுன் சுமார் முந்நூறு கோடி ரூபாய் சம்பளம் பெற்றுள்ளார் என்று டைம்ஸ் ஆஃப் இந்தியா வெளியிட்டுள்ள தரவுகளின்படி தெரிய வந்துள்ளது. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆம் ஆண்டில் அதிக சம்பளம் வாங்கும் இந்திய நடிகர் என்ற இடத்தை எட்டி பிடித்துள்ளார் அல்லு அர்ஜுன் என ஃபோர்ப்ஸ் அறிக்கை ஒன்று சுட்டிக்காட்டியிருக்கிறது. இவருக்கு வட இந்தியாவில் எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கிறதோ அதே அளவுக்கு தென்னிந்திய மொழிகளிலும் உள்ளது. இந்த நிலையில்தான் அவரது குடும்பம் பற்றிய செய்திகளை இணையத்தில் பலரும் தேடத் தொடங்கியுள்ளனர் தொடங்கியுள்ளனர். அல்லு அர்ஜுன் பத்து ஆண்டுகள் முன்னதாக ஸ்னேகா ரெட்டியை மணந்தார். இரண்டாயிரத்தி பத்தில் இந்த ஜோடியின் நிச்சயதார்த்தம் நடந்தது. பின்னர் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திருமணம் செய்து கொண்டனர். இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். அயன் இரண்டாயிரத்தி பதினாலில் பிறந்தார். இரண்டாயிரத்தி பதினாறில் அரா பிறந்தார். யார் இந்த சினேகா ரெட்டி? ஆந்திராவின் மிகப்பெரிய தொழிலதிபர்கள் கஞ்சர்லா சந்திரசேகர் ரெட்டி கல்வி நிறுவனங்களை தந்த இவர், தெலுங்கானாவில் இவரது சயின்ஸ் இன்ஸ்டிடியூட் ஆப் டெக்னாலஜி கல்வி நிறுவனம் இயங்கி வருகிறது. ஹைதராபாத் வொர்க்கிங் இன்டர்நேஷனல் பள்ளியில் ஆரம்ப கல்வியை பெற்ற சினேகா, உயர்கல்வி பெற வேண்டிய கேம்பிரிட்ஜில் உள்ள மாசசூசெட்ஸ் இன்ஸ்டிடியூட் ஆப் டெக்னாலஜியில் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் படித்தார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதிக சம்பளம் பெறும் பட்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவில் டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுன் இருக்கார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.